விவசாயத்தை லாபகரமாக செய்வது குறித்தும் விளைபொருட்களில் இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பது குறித்தும் விவசாயிகளுக்கு பயிற்சி முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். விவசாயம் என்பது தற்போதைய நிலைமையில் லாபம் இல்லாத ஒரு தொழிலாக பார்க்கப்படும் நிலையில் ரசாயன கலப்பு இல்லாத வேளாண் பொருட்களுக்கும் வேளாண் பொருட்களிலிருந்து தயாரிக்கப்படும் மாவு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், உணவுப் பொருட்களுக்கு தற்போது மார்க்கெட்டில் நல்ல வரவேற்பு உள்ளது. இதனை விவசாயிகள் அறிந்து கொண்டு மதிப்பு கூட்டு பொருளாக விற்பனை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் விவசாயிகளுக்கு பயிற்சி முகாம் மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிராமத்தில் நடைபெற்றது. யாழ் மரச்செக்கு ஆலை மற்றும் இயற்கை உணவுப் பொருள் அங்காடியில் நடைபெற்ற பயிற்சியில் வேளாண் துறை இணை இயக்குநர் சேகர் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்று மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயார் செய்வது குறித்தும் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி குறித்து நேரடி செய்முறை விளக்கம் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் வேளாண்மை உதவி இயக்குநர் சுப்பையன், உதவி இயக்குநர் தரக்கட்டுப்பாட்டு ராஜாராஜன், வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை கார்த்திகா, துணை வேளாண்மை அலுவலர் பிரபாகரன், வட்டார தொழில்நுட்ப மேலாளர் திருமுருகன், உதவி தொழில்நுட்ப மேலாளர் விஜய் மற்றும் இயற்கை விவசாயி ராமலிங்கம் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் பயிற்சி முகாமில் பங்கேற்றனர்.
என்ன கலெக்டரை கூட்டு வந்து காமிக்கல?
பக்கமாக கேட்டு.